ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். பிறக்கக்கூடிய நவம்பர் மாதம், அதாவது நவம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நவம்பர் 5ஆம் தேதியே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக தான் வந்திருக்கு. அந்த நாள் என்ன, அந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய 11வது மாதமான நவம்பர் மாதம் நாளைக்கு பிறக்குது. ஸோ இந்த நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே அந்த மாதத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய ரெண்டு விசேஷமான நாட்களும் வந்து வரும். இந்த ரெண்டு விசேஷமான நாட்களுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். அதில் சித்ரா பௌர்ணமி மற்றும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு நிகரான முக்கியத்துவத்தை பெற்றது தான் வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் உலகையே ஆளக்கூடிய சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கடவுள்னா அது ஈசன் தான். அந்த ஈசனுக்கு அன்னபிஷேகம் வந்து செய்வாங்க. இதுதான் ஐப்பசி பௌர்ணமியினுடைய தனித்துவமான சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னபிஷேகம் ஏன் செய்யறாங்க அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாத விஷயங்களை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணி வைக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். உலகுக்கே ஈசன் படி அளந்த நாள் அப்படின்னு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியை வந்து சொல்லுவாங்க. இதுதான் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய பெருமையே. ஏன்னா சிவபெருமான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் உணவளித்த நாளாக தான் இந்த நாளை வந்து பார்க்குறாங்க. அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது அரிசி சோறால் செய்யப்பட்ட உணவை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறது தான் சொல்லுவாங்க. இதனால தான் அபிஷேக பிரியனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இந்த பௌர்ணமி நாளில் அன்னபிஷேகம் வந்து செய்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடத்துவாங்க. இது சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து லிங்க திருமேனியின் மீது சாற்றுவதற்காக அரிசி சாதம், காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து சேகரித்து அபிஷேகம் வந்து செய்வாங்க. ஸோ இந்த அன்னாபிஷேகம் ஏன் செய்கிறாங்க, முக்கியத்துவம் என்ன, இதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அப்படின்னாலே சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் ராசிகளில் ராசி கட்டத்தில் அமர்ந்திருப்பாங்க. ஐப்பசி மாதத்தில் துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது நேருக்கு நேர் எதிர் ராசியாக இருக்கக்கூடிய, அதாவது துலா ராசியில் சூரியன் இருக்கும் பொழுது அதனுடைய ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா மேச ராசியில் சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமியாக இருக்கும். பெரும்பான்மையான நேரத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு வரும் பொழுது பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் சந்திரனில் வந்து இருக்கும் பொழுது பௌர்ணமி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐப்பசி பௌர்ணமி சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டது. சூரியன் சுக்கிரன் ராசியான துலா ராசியிலும் சந்திரன் சுக்கிரனின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்திலையும் இருக்கும் பொழுது தான் இந்த பௌர்ணமி வந்து தோன்றும். இந்த பௌர்ணமி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது இந்த நேரம் என்ன, தேதி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஐப்பசி மாத பௌர்ணமி, அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 9:45 பௌர்ணமி திதியானது பிறக்குதுங்க. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:30 பௌர்ணமி திதி வந்து முடியுது. ஸோ புதன்கிழமை காலை 10 மணி வரை அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறமா தான் பரணி நட்சத்திரம் வந்து பிறக்கும். பெரும்பான்மையான கோவில்களில் மாலை நேரத்தில் தான் அன்னபிஷேகம் வந்து செய்வாங்க. ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து செய்கிறதும் வழக்கம்தான். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் எந்த நேரத்தில் அன்னபிஷேகம் செய்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதில் போய் நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா அன்னாபிஷேகம் பார்க்குறது அவ்வளவு சிறப்பானது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய பழமொழிக்காக தான் அதெல்லாம் மாற்றிக்கிட்டாங்களே தவிர அதுக்கு உண்மையான பொருளே வந்து அன்னபிஷேகம் செய்யப்படக்கூடிய அந்த ஒரு சோற்றை வந்து பார்க்கறது நமக்கு சொர்க்கத்திற்கு போன பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மையான ஒரு பொருளும் கூட. ஐப்பசி மாத பௌர்ணமியை கண்டிப்பாக யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தரிசனம் பார்க்கறதுக்கெல்லாம் கண்டிப்பாக வாக்கியம் செய்திருக்கணும். வருட வருடம் அன்னாபிஷேகம் பார்க்கக்கூடியவங்களாம் மறக்காமல் வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் கிடச்சிட்டே இருக்கும். இந்த ஒரு வருடம் அன்னாபிஷேகம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருடத்தில் வரக்கூடிய எந்த நாள்லையுமே உங்களுக்கு அன்னத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து போய் பாருங்கள். உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் அந்த ஒரு நாளில் மட்டுமாவது போய் அன்னாபிஷேகம் பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க கோவிலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை கூட எப்படியாவது இழுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா அதை பார்க்கறது அவ்வளவு புண்ணியமானது. இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கும். ஸோ சிறப்பு வாய்ந்த அற்புதமான இந்த நாளை எல்லாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா என்ன மாற்றங்கள் எல்லாம் மேசராசினியர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட இருக்கு அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்பமானது 2025 வந்து இருக்குது. ஸோ இந்த நாளில் இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தை வந்து அடைஞ்சிட்டோம். மார்ச் மாதமே வந்து சனி பெயர்ச்சியானது ஏற்பட்டது. இப்போ நவம்பரில் பார்த்தீங்கன்னா சனி நடுவில் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியும் கூட அடைய போகிறாரு.
இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. அப்படின்றதுனால இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதே போல் நிறைய விவேகமான செயல்பாடுகள் எல்லாம் செய்வீங்க. விவேகத்தோடு வந்து நீங்கள் இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த எந்த விதமான ப்ரெஷருமே இப்போ உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த எல்லாமே வந்து நீங்கிடும். அதோடு குரு பகவான் உச்ச பலத்தில் இருக்கிறார் அப்படின்றதுனால அதனுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. உங்களுடைய மனம் வந்து எந்த ஒரு விஷயத்தில் வந்து துவண்டு போய் கடந்துச்சோ அதை இப்போ வந்து நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. நீங்கள் அதிலேருந்து இப்போ மீண்டு வந்து உற்சாகமாக வந்து செயல்படுவீங்க. தன்னம்பிக்கை கிடைக்கும் உங்களுக்கு. எதையுமே வந்து தைரியத்தோடு வந்து செய்வீங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ தைரியம் அதிகமாகவே இருக்கும். ஆல்ரெடி மேசராசிக்காரங்க சுறுசுறுப்பானவங்க தான், தைரியமானவங்க தான், தன்னம்பிக்கை உடையவங்க தான். ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய் அப்படின்னாலே தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாத்துக்குமே காரகனாக இருக்கக்கூடியவர். ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகமாகவே இருக்கும். இழுபறியாக இருந்த நிலைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மாறும். இந்த நேரங்களில் உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருக்கிறாரு, வலுவாக இருக்கிறார் அப்படின்றதுனால எவ்வளவுதான் பெரிய பிரச்சனை உங்களுக்கு வந்தாலுமே கண்டிப்பாக அதை உங்களால் சமாளிச்சிட முடியுங்க. இந்த பிரச்சனைகளை பார்த்தெல்லாம் பயப்படக்கூடியவங்க மேசராசிக்காரங்க இல்லை. என்னதான் பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நீங்கள் சமாளிச்சிடுவீங்க, இல்லைன்னா வந்து தாங்கிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும். அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி மேலே வெற்றிகள் கிடைக்கும். மனசில் இருந்த எல்லா விதமான கலக்கமும் நீங்கி ஒரு தெளிவானது கிடைக்கும். மனசில் தெளிவு பிறந்துச்சு அப்படின்னாலே அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போகிறதுக்கான நல்ல ஒரு பாதை வந்து தெரிய ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வழி பிறக்கும். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பானது கிடைக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மேசராசி நேயர்களுக்கு சுக்கிரதசையும் நல்லாவே இருக்குது. ஸோ சுக்கிரதசை நல்லா இருக்குது அப்படின்னாலே நிச்சயமாக பணத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதனால் பொருளாதாரமும் உயர்வடையும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுபகாரிய தடைகள் பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தடைகளும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும். ஸோ நவம்பர் மாதத்தில் முயற்சிகளை எடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சரியாக இருக்கும். பணவரவும் சீராகவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து நிச்சயமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ கழுத்தை நெரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கடன், அந்த ஒரு விஷயத்திலிருந்து இப்போ நீங்கள் மீண்டு வரப்போகிறீங்க. அந்த கடன் சுமை பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியத்துலேயும் உங்களுக்கு அப்படிதாங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட இனி அந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து இருக்காது. எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உத்தியோகமாக இருக்கட்டும், உங்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் வந்து கிடைக்கலையே அப்படின்னு துவண்டு போயிடுவாங்க. ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகமாக என்னதான் இருந்தாலுமே கூட நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகளுக்கெல்லாம் கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் முயற்சி பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. எந்த ஒரு விஷயமே நடக்கணும் அப்படின்னா அதற்குரிய செயல்பாடு அங்கே நடக்கணும். அதுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி தான் வந்து அடித்தளம். ஸோ மேசராசிக்காரங்க, இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அதே போல் உங்களுடைய குடும்பத்துலேயும் அப்படிதாங்க, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சந்தோஷமாக தான் இருப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக கிடைக்க போகுது. அரசியல் புள்ளிகள், லாட்ரி சந்தை வச்சுருக்கக்கூடியவங்க ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஸோ லாட்ரியை சார்ந்திருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதத்தை நோட் பண்ணிக்கோங்க. நிறைய வாங்குங்க, உங்களுக்கு நிச்சயமாக அதில் வந்து லக் இருக்குது. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வு, பணிமாற்றம், சம்பள உயர்வு இது எல்லாமே வந்து கிடைக்கும். ஒருவேளை இதெல்லாம் வந்து கிடைக்கல அப்படின்னாலுமே அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எந்த ஒரு விஷயமுமே இப்போ நடக்கலை அப்படின்னா அதை நினச்சி கவலைப்படாதீங்க. அதற்குரிய நேரம் வரும் பொழுது கட்டாயமாக அது நடக்கும். அதனால் பொறுமையாக இருங்க. பொறுமையாக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் உங்களுடைய மனசுக்கு இன்னும் ஆறுதல் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா குலதெய்வத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதில் உங்களுடைய மனசுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்க நீங்கள் சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.